இஸ்லாமியர்களான பார்த்து பார்த்து சுட்டாங்க. அவர்களுடைய ஆடைகளை விலக்கி இவர்கள் சுன்னத்து செய்திருக்கிறார்கள் பார்த்து சுட்டார்கள்.
அதான் அதை நானும் சொல்ல வந்தேன்.
சுற்றுலா சென்றவர்களை இந்துக்கள் ஒரே காரணத்திற்காக, ஆண்களாக இருந்தால் அவர்கள் ஜிப்பை கழட்டி பார்த்துவிட்டு அவர்களை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள்.
மத அடிப்படையிலே உனக்கு ஏதாவது ஆபரேஷன் செய்திருக்கா என்று பார்த்து விட்டு சொல்லக்கூடிய கேவலமான நிலையிலே சுட்டவன் நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு சுட்டிருக்கிறான்.
நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை மாற்றுவதற்குத்தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னாக்க, அவன் அவனுடைய பாசிச சிந்தனை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்கள் தான் திட்டமிட்டு கொலை செய்தார்கள், இஸ்லாமியர்களான பார்த்து பார்த்து சுட்டாங்க.
சம்பவம் என்பது உள்ளபடியே பண்டிட்டுகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல், பிரதமரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல், அதுதான் நோக்கமாக இருந்தது. ஆனால் இப்படி மடைமாற்றி விட்டார்கள் அப்படின்ற ஒரு கருத்தும் இதன் மீது தொடருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அவர்களுக்கு தான் மிகப்பெரிய அசிங்கம். அது ஏன் அப்படின்னா, பிரதமர் ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு முன்பு அங்கு செல்வது போல ஒரு சூழல் இருந்தது.
ம்
அங்கு பாதுகாப்பு பிரச்சனை சம்பந்தமாக உளவுத்துறை எச்சரிப்பை செய்தால் அந்த இடத்திற்கு செல்வதை பிரதமர் மோடி தவிர்த்து இருக்கிறார். அந்த நேரத்தில் தனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது என்று உணர்ந்த உள்துறை அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கே ஏதோ ஒரு சூழ்நிலை நடக்க போகுதுங்கிற உளவுத்துறை தகவல் வந்துருச்சு இல்லை, அப்போ ஒட்டுமொத்த அந்த மாநிலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது இல்லையா? அப்போ தெரிந்தும் இவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள் என்பதுதான் இதை காட்டுகிறது.
பூட்டி சீல் வைத்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக எல்லையில பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்க வேண்டும். எங்கெல்லாம் சுற்றுலா பயணிகள் செல்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பை பலப்படுத்தி இருந்தால் இந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கும். அப்போ பிரதமருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு பார்க்கக்கூடிய அரசாங்கம், குடிமகள் சாமானியன் தானே, அவன் குடிமகன் தானே, அவன் தானே பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்து வந்து மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிப்பதற்காக கணவன் மனைவியோடு வருகிறார்கள், குழந்தைகளோடு வருகிறார்கள், பெற்றோர்களோடு வருகிறார்கள்.
சாமானியனுக்கு கவனிக்கவில்லை என்பதுதான்.
அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? இதில் வந்து பண்டிட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மடைமாற்றக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இது முற்றிலும் பாதுகாப்பு தோல்வி. இந்த தோல்வி இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை மாற்றுவதற்குத்தான் இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னாக்க, சமூக ஊடகங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாங்கிற மாதிரி இருக்கிறதுனால அவன் அவன் என்ன செய்கிறான், அவனுடைய பாசிச சிந்தனை வைத்துக்கொண்டு இஸ்லாமியர்கள் தான் திட்டமிட்டு கொலை செய்தார்கள், இஸ்லாமியர்களான பார்த்து பார்த்து சுட்டாங்க. சில செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய ஆடைகளை விலக்கி இவர்கள் சுன்னத்து செய்திருக்கிறார்கள் பார்த்து சுட்டார்கள் என்பது போன்ற செய்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க அதிகப்படியாக சொல்லப்படுகிறது, சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அதான் அதை நானும் சொல்ல வந்தேன். அது சரி, அப்படிதான் உறுதிப்படுத்தி சுட்டார்கள் அப்படின்றதான்.
லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் வெர்ஸ் கேட்கறாங்க, சொல்லாதவங்கள மூணு புல்லட் தலையில் ஒன்று காதுல அதெல்லாம் சொல்றாங்க. தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுறேன்.
சுற்றுலா சென்றவர்களை இந்துக்கள் ஒரே காரணத்திற்காக, ஆண்களாக இருந்தால் அவர்கள் ஜிப்பை கழட்டி பார்த்துவிட்டு அவர்களை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உண்மையிலே நமக்கெல்லாம் இந்துக்கள் இந்துவாக பிறந்ததற்கு, சுற்றுலா சென்றதற்கு உயிரை பலி கொடுத்த ஒரு அவலமான நிலைமை நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இதை இந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்துவா என்று பெயரை கேட்டு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் அவனுடைய பேண்டை கலட்ட வைத்து நீ என்ன செய்திருக்கிறாய், உனக்கு ஏதாவது மத அடிப்படையிலே உனக்கு ஏதாவது ஆபரேஷன் செய்திருக்கிறாய் என்று பார்த்து விட்டு சொல்லக்கூடிய கேவலமான நிலையிலே அந்த பயங்கரவாதிகள் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால், இவர்களுக்கெல்லாம் ஆதரவாக கருத்து தெரிவித்த யாராயிருந்தாலும் இந்த நாட்டினுடைய துரோகி என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். சுட்டவன் நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு சுட்டிருக்கிறான்.
ஆனால் நல்ல நேர்மையான சில ஊடகங்கள்லாம் இருக்குது.
தகவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அவர்கள் நேர்மையாக அங்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை இன்றைக்கு வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறார்கள். அதில் இன்னொரு சம்பவம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு நபரும் இன்னைக்கு ஊடகவியலாளராக மாறி இருக்கிறான். கையில் செல்போன் இருக்குது. இவன் எவ்வளவுதான் வந்து தவறான செய்திகளை சொன்னாலும் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் பதிவு செய்த வீடியோக்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவிவிட்டது. இவர் எவ்வளவுதான் இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு இஸ்லாத்தின் மீது வந்து ஒரு தவறை கற்பிக்க வேண்டும் என இவர்கள் நினைத்தாலும் இன்றைக்கு சமூக ஊடகங்களில் அங்கு நடந்த சம்பவங்கள் நூறு சதவீத உண்மை என்ன என்பதை காட்டியிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை தோளில் சுமந்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்து விட்டோம், உங்களை காப்பாற்றுகின்றோம், அச்சப்படாதீர்கள் என்று இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய வீடியோக்கள் வந்து விட்டது. அந்த மலையிலிருந்து அழைத்து வரப்பட்டு தங்களுடைய இல்லங்களில் அவர்களுக்கு உணவுகளை கொடுத்து என்ன சம்பவம் நடந்தது என அவர்களுக்கு சொல்லாமலேயே விமான நிலையத்தில் கொண்டு வந்து நிறுத்திய பிறகு மேலே துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, அந்த அச்ச உணர்வு கூட உங்களுக்கு நடக்கக்கூடாது என்று சொல்லி விமான நிலையம் வரை கொண்டு வந்து விட்டவர்கள் யார் என்றால் இஸ்லாமியர்கள். இந்த வீடியோக்கள் இன்றைக்கு பரப்பிய பிறகு இன்றைக்கு திட்டமிட்டு சொல்லப்பட்ட அந்த சதி இன்றைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கிறது. நடுநிலையான மக்கள், இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், நடுநிலையான ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள், ஒற்றுமையை விரும்பக்கூடிய மக்கள் இன்றைக்கு இவர்களுடைய அந்த முகத்திரை கிழிக்கப்பட்டிருப்பதை உணர்ந்திருக்கிறார்.